வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா, மறுபடியும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாமகவில் நடக்கும் குழப்படிகள், அன்புமணி அவர்களின் பாராமுகம், பாமகவின் எதிர்காலம் என்னதான் ஆக போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாட இந்த இன்றுமாவை நம்ம இன்னைக்கு தொடங்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பாமக பற்றி நாம் ஏற்கனவே பல முறை சொன்னது தான். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் 1989 இந்த கட்சியை தொடங்கி இத்தனை ஆண்டு காலம் ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறதுன்றதே ஒரு பெரிய செய்தி. சுமார் அவர் வந்து அரசியலுக்கு வந்த காலம்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆச்சுன்னு சொல்லிடலாம். ஆனால் ரிட்டையர் ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இன்றைக்கும் அவர் வந்து அவருக்கு தெரிந்த முறைகளில் தவறாகவே கட்சியை வழி நடத்துறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறார். இந்த ராமதாஸ் வந்து 90களில் நாம பார்த்த ராமதாஸ் கிடையாது. அதுதான் விஷயமே. இந்த சத்திரியன் புஜங்களை தூக்கிக்கிட்டு போ, அக்னியிலேருந்து வந்த அப்படின்ற மாதிரி பேசுகிற மருத்துவரை 90களில் நம்ம பார்க்கல. 90களில் நாம் பார்த்த மருத்துவர் ராமதாஸ் வந்து அவர் வேற, இவர் வேற. அவர் உண்மையான சமூக நீதி போராளி. இன்னைக்கு அவர் ஏன் இப்படி மாறிட்டாருன்றதே ஒரு பெரிய கொஸ்டின். இன்னும் சொல்லப்போனால் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் உள்ள வித்தியாசமே என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவர் ராமதாஸ் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் கிடைக்கிற நாட்டு தக்காளி மாதிரி. அது அங்கே அந்த பல லாரியில் தூக்கி போட்டு ஏற்றி கொண்டாந்து கோயம்பேட்டில் இறக்கி அங்கே பிரித்து டப்பா டப்பாவாக பிரித்து அந்த டப்பாவை வேற ஒருத்தர் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கடையில் போட்டு அங்கே போய் நம்ம வாங்கிட்டு வந்து கொண்டாந்து வீட்டில் டைனிங் டேபிளில் போட்டு குழந்தைங்க எடுத்து விளையாட என்ன ஆனாலும் அந்த தக்காளி ஒன்றும் ஆகாது. அது அது பாட்டுக்கு இருக்கும். எடுத்து கழுவிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், அப்படியே பக்காவாக இருக்கும். அந்த மாதிரி களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர் மருத்துவர் ராமதாஸ். ஆனால் அன்புமணி அப்படி இல்லை.
அவர் ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்ஷில் உள்ள ஏசியில் வச்சிருந்த செர்ரி மாதிரி அந்த செர்ரி ஃப்ரூட்டை அப்படியே வாங்கி கொண்டாந்து நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், இல்லைன்னா அதுக்குள்ளே சாயங்காலத்துக்குள்ளேயே அழுகி போயிடும். அவர் அப்படியே பழகிட்டார். இவர் எல்லாத்தையும் பார்த்தவர். ஆனால் அன்புமணி அவர்கள் தன் தந்தையாரிடமே மல்லு கட்டுவதுன்றது சரியா அப்படின்னு கேட்டோம்னா அவர் மல்லு கட்டவே இல்லை. அவர் வந்து அப்பான்ற மரியாதையில ஒதுங்கி நிற்கிறார். அப்படிதான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல ராமதாஸ் தான் தேவையில்லாம எல்லா வேலையும் செய்கிறார். அவரை பொறுத்தவரை அவர் என்ன நினைச்சிட்டாரு, அன்புமணிக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். அன்புமணிக்கு கட்சி தலைமை பதவி கொடுத்தாச்சு, பொண்ணுக்கும் கட்சியில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து அன்புமணிக்கு பிடிக்கலன்றது நமக்கு தெரியும். ஆனாலும் இப்படி செய்வது, மருத்துவர் ஐயா செய்வது சரியான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி கிடையாது. ஏன்னா கட்சி என்பது மக்கள் சொத்து. அது இப்போ இன்னைக்கு தேதிக்கு மக்களுக்கான கட்சியாக இல்லாமல் வன்னியர்களுக்கான கட்சியாக இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை நம்ம வச்சா கூட அப்பவும் அது வந்து அனைத்து வன்னியர்களுக்குமான சொத்தே தவிர பாமக என்பது மருத்துவர் ராமதாஸோட தனிப்பட்ட சொத்துலாம் கிடையாது. நான் தான் கட்சி ஆரம்பித்தேன், கட்சி எனக்கு தான் சொந்தம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. கட்சி வந்து மக்களுக்கு தான் சொந்தம். இல்லை அவர் பாணியில சொல்றதா இருந்தால் வன்னிய இன சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு தான் சொந்தமே தவிர மருத்துவர் ராமதாஸுக்கு சொந்தம் கிடையாது. அவங்க ஆரம்பிச்சாங்க, அதை மற்றவங்க எல்லாம் சேர்ந்து தானே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஒரே ஒரு ஆளாக நடத்த முடியும்? எல்லா மக்களும் சேர்ந்து தான் நடத்துறாங்க. அப்போ அதை வந்து தன்னுடைய தனிப்பட்ட சொத்து மாதிரியும் தன் காலத்துக்கு பிறகு மகளுக்கு பாதி மகனுக்கு பாதி அப்படின்னு பிரிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இதை வந்து கட்சிக்காரர்களே ரசிக்க மாட்டாங்க. இது இரண்டாவது நாளாக அவர் வந்து பொதுமக்கள் மத்தியில் பரிதாபத்துக்குரியவராக பார்க்கப்படுகிறார். என்னை பொறுத்தவரை நான் அவரை பற்றி கேலியெல்லாம் பண்ணல, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு வயதில் முதிர்ந்த ஒரு தலைவர் வந்து தன் நிலையை விட்டு கீழே இறங்கி வந்து வேற எதிர்கட்சிக்காரங்க கூட சண்டை போட்டா பரவாயில்ல, தன் கட்சிக்குள்ளேயே அவர் சண்டை போட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஏன் வந்தாரு அப்படின்றது ஒரு கேள்வி. பதிலுக்கு ராமதாஸ் அன்புமணி வந்து சண்டையெல்லாம் போடலை, அவர் வந்து இந்த கூட்டங்களில் வராமல் விலகி இருந்துக்கிட்டார். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை அந்த மேடையில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் வாக்குவாதமாகி ஒரு மாதிரி பிரச்சனையாகி அது பெரிய அளவில் பேசப்பட்டதை பார்த்துட்டாரு. பார்த்ததுலேருந்து அன்புமணி வந்து நம்ம தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ண வேணாம், போகிறவங்க போட்டும் போகலன்னா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவர் ஒதுங்கிட்டார் போல இருக்கு. கட்சியை பொறுத்தவரை கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன தெளிவாக இருக்காங்க, இப்போதைக்கு டாக்குமெண்ட் படி அன்புமணி தான் தலைவர். அப்படி அவர் தலைவராக இருக்கும்போது அவரை மீறி போனால் கட்சிக்கு தலைமைக்கு கட்டுப்படாத ஒரு நடவடிக்கையாக போயிடும் அப்படின்றதுனால நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினச்சி போகாமல் இருந்துட்டாங்க. முதல் நாள் 17 பேர் வந்தாங்களாம், ரெண்டாவது நாள் வெறும் 7 பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கட்சியின் மீது ராமதாஸ் அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, அவருக்கு அந்த கட்சியில எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறத தான் காட்டுது. அது ஒரு கட்சியில அப்படிதான் இருக்கும், சரிங்களா? ஒருத்தர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்து சொல்றதெல்லாம் கேட்கிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய கொள்கை தலைவராக இருந்தால் மட்டும்தான் கேட்பாங்க, இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. இப்போ கட்சியில திமுகவை சேர்ந்தவர் கூட கிடையாது ஐயா பெரியார். ஆனா பெரியார் ஒரு போராட்டம் அறிவிச்சா கலைஞர் உடனே என்ன சொன்னாரு? ஐயா நடப்பது நம்ம ஆட்சி, நீங்க போராட்டம்லாம் பண்ணணுமா, என்ன செய்யணும்னு சொல்லுங்க, சொன்னா செஞ்சிட போறோம் அப்படின்னு. அதை மாதிரி சொல்லணும்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கணும். இவர் வந்து சாதி சங்கத்துக்கான ஒரு தலைவராக மாறினதுக்கு பிறகு மக்கள் எப்படி அவருக்கு பின்னாடி வந்து நிற்பாங்க? இப்ப சொந்த கட்சியினரே வந்து நிற்க மாட்டாங்க. அப்ப இந்த வயதான காலத்தில் அவர் இந்த கூத்தெல்லாம் அடிக்காம கட்சியை வந்து தன்னுடைய சொந்த சொத்து மாதிரி அதை நான் பிரிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். வேணா என்ன செய்யலாம், ஒரு இன்னொரு குழு ஒன்று அமைங்க, இந்த குழுவின் வழிகாட்டுதல் படிதான் கட்சி நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது சொன்னா கூட பரவாயில்ல. இவருக்கு என்ன நினப்புனா, நம்ம இப்போ வந்த தொடர்ச்சியாக வந்த எல்லா தேர்தலையும் எம்எல்ஏ தேர்தலாக இருந்தாலும் சரி, எம்பி தேர்தலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் தோத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு எம்எல்ஏ எம்பி கூட வராமல் இப்படியே போச்சுன்னா கட்சி வந்து மொத்தமாக சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு அவருக்கு பயம். அன்புமணியை பொறுத்தவரை நாம பாஜக விட்டு வெளியே வந்தோம்னா வழக்கு வரும்னு பயம். வழக்குக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தா அரசியல் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து ஊழல் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி, அப்போ கூட வழக்கு போட்டாங்கன்னா கூட பாருங்க, நாங்கள் கூட்டணிக்கு வரல அதனால எங்கள் மீது வழக்கு போடுறாங்கன்னு சொல்லி எதிர்த்து பேசி சண்டை போடுற அளவுக்காவது தெம்பு வேணும். கரெக்டா? இப்ப எடப்பாடியாரே சொல்லிட்டு வெளியே வரலையா பாஜக விட்டு, நாங்கள் வர முடியாது, உன்னால் முடிஞ்சா வழக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எடப்பாடியாரே தைரியமா இருக்காரு. அப்படின்றப்ப அன்புமணி அவரது தந்தையின் பின்புலத்தை வைத்து பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு உண்டான தைரியம் வேணும். ஆனா அவர் அதுக்கு தைரியம், அந்த தைரியம் அவர்கிட்ட கிடையாது. அதுதான் நான் சொன்னேனே, சிறைக்கு செல்வதற்கு மருத்துவர் ராமதாஸ் தயாரா இருப்பார், அவர் ஏற்கனவே போயிட்டு வந்தவர் தான். ஆனா அன்புமணிக்கெல்லாம் சிறைக்கு போறதெல்லாம் பத்தி நினைச்சாலே பயமா இருக்கும். அதனாலதான் அவர் வந்து எப்பவுமே சேஃபாவே விளையாடிட்டு போயிடுவோம், நாம எப்பவும் போல நம்ம ஏசி ரூம்ல இருந்து ஏசி காருக்கு போனோம், ஏசி கார்ல இருந்து ஏசி ஆஃபீஸ் போனோம், ஏசி ஆஃபீஸ்ல இருந்து பாஜகவோட ஏசி ஆஃபீஸ்ல போய் உட்காந்து பேரம் பேசுவோம், நேரா தேர்தலை சந்திப்போம், ஜெயிச்சான்னா ஜெயிக்காட்டி என்ன, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு பின்னாடி அந்த ஏமாளி மக்கள் இருக்காங்க, அவங்கள காமிச்சு காமிச்சு நம்ம ஏமாத்திட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம காலத்தை ஓட்டினா போதும் அப்படின்ற எண்ணத்துல வந்துட்டாரு. ஒரு அரசியல் தலைவர் என்றால் அவர் வந்து போராடி அதிகாரத்துக்கு வரணும், அதிகாரத்துக்கு வருவதன் மூலமாக மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் தான் அவர் அரசியல் தலைவராக வர முடியும். சிறைக்கு செல்றதுக்கே பயந்துகிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. சிறைக்கு செல்லாத தலைவர்கள் யார் இருக்காங்க சொல்லுங்க? ஜெயலலிதா சிறைக்கு போயிருக்காங்க, ஆனா மக்களுக்காக எல்லாம் போல, அது வேற செய்தி. கலைஞர் போகாத சிறையா, அண்ணா போகாத சிறையா, பெரியார் போகாத சிறையா, நேரு போகாத சிறையா, இந்திரா காந்தியே சிறைக்கு போயிருக்காங்க. சிறையில போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துதான் அதுக்கப்புறம் எமர்ஜென்சி முடிச்ச உடனே ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
நேரு சிறைக்கு போயிருக்காரு, காந்தி போயிருக்காரு. சிறைக்கு போகாத தலைவர்கள்னு யாருங்க இருக்கிறாங்க? நீங்க அரசியல் தலைவருக்கு வேண்டிய முதல் அடிப்படை தகுதியே வந்து சிறைக்கு போயிருக்காரான்றது தான், மக்கள் போராட்டத்துக்காக. சரியா? அண்ணன் சீமான் மாதிரி விஜயலட்சுமி கேஸ்ல எல்லாம் ஜெயிலுக்கு போனா அதெல்லாம் வந்து அரசியல் வாழ்க்கையின் தியாகங்கள்ல வராது. அப்போ அன்புமணி அவர்களுக்கு என்ன பயம்னு தெரியல. அந்த பயத்தின் காரணமாக தன் கட்சியை பாஜகவில் தொடர்ந்து அடகு வைக்கிறார். பாஜகவில் அடகு வைக்கும் வரை அதிமுகவோ திமுகவோ நம்ம கட்சியை சீண்ட போவதில்லை அப்படின்னு மருத்துவருக்கு நல்லா தெரியுது. அந்த நான் மருத்துவர்னு சொல்லும்போது பெரியவர்னு வச்சுக்கிங்க, அன்புமணின்னு சொல்லும்போது மருத்துவர்னு சொல்லாம சொல்லுவேன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு மரியாதை நிமித்தமாக, அவ்வளவுதான். அவருக்கு வயதுக்கான மரியாதை. ஸோ இந்த அப்பா மகன் மோதல் என்பதை ராமதாஸ் அவர்கள் வேணும்னே பெருசாக்கிக்கிட்டே போறார். அது வந்து அவருக்கும் நல்லதல்ல, அவர் கட்சிக்கும் நல்லதல்ல. கட்சி நிர்வாகிகள் சோர்வடைவார்கள், வெறுப்படைவார்கள். நீங்க வந்து கட்சி அரசியலை பண்ண, சாதி அரசியலை பண்ண முடியாதுன்றதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைன்னு சொல்லி தான் மாத்தி சொல்லுவாங்கல்ல மக்கள், அதை மறந்துடுறீங்க. அருவானா வெட்டுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வன்னியர்னா வன்னியருக்கு நீங்க மட்டும்தான் ரெப்ரசன்டேஷனை நிப்பாட்ட முடியுமா? எம்எல்ஏ தேர்தலையும் எம்பி தேர்தலையும் திமுகவும் நிப்பாட்டும், அதிமுகவும் நிப்பாட்டுவாங்க. அப்ப ரெண்டு பேருமே மூணு வன்னியர் வேட்பாளர்கள்னா உங்க வன்னிய இனத்து மக்கள் தான் கன்ஃபியூஸ் ஆகி யாருக்கு ஓட்டு போறதுன்னு தெரியலன்னு குழம்ப போறாங்க. ஸோ மக்களை குழப்புவதன் வேலையாகத்தான் ராமதாஸ் அவர்களின் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதன் மூலமாக அந்த மக்களுக்கும் எந்த பலனும் இல்லை, தமிழக மக்களுக்கும் எந்த நன்மையும் கிடைக்க போறதில்லை. இந்த அப்பா மகன் சண்டையை நீங்க தெருவுக்கு கொண்டு வந்திருக்க கூடாது, அது வீட்டுக்குள்ள பேசி தீர்த்திருக்க வேண்டிய விஷயம். என்ன இருந்தாலும் உங்க அக்கா தானே ஏதாவது பண்ணுடா அப்படின்ற மாதிரி அப்பா வந்து பையனை கூப்பிட்டு சொல்லியிருந்தா அவங்க மூணு பேர் உட்காந்து பேசி முடிச்சிருக்கணும். அதுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணி மாநாடெல்லாம் நடத்தி, அப்புறம் சித்திரை பௌர்ணமி விழா நடத்தி, அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணி கடைசியில் பௌர்ணமியில தொடங்கி கட்சிக்கு அமாவாசை வந்துருச்சுன்ற மாதிரி எல்லாமே இறங்கு முகமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. இந்த இடத்தில் பெருந்தன்மையாக நடந்து கொண்டு மருத்துவர் ஐயா விலகி கொண்டால் நல்லது. ஏன்னா அன்புமணி எந்த காலத்திலையும் இந்த பாஜக விட்டு வரப்போறது இல்லை. அப்போ இதை மாதிரி பல வேலைகள் செய்வது கட்சியிடத்தில் மக்களிடமும் கட்சி உறுப்பினர்களிடமும் சோர்வை ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, உங்களோட பார்கெனிங் பவரும் போயிடும். எனக்கு இவ்வளோ சீட்டு வேணும்னு கேட்டால் அன்புமணி இன்னும் வேற சொல்லுவார். உதாரணத்துக்கு நீங்கள் 40 சீட்டு கேட்பீங்க, அன்புமணி 20 போதும் பாரு. கூட்டணி தலைமையில் இருக்கவன் என்ன சொல்லுவான், அதெல்லாம் கிடையாது 10 வேணா தரேம்மா, அந்த 10ல் 2 தான் ஜெயிப்பீங்க. அப்புறம் அந்த கண்டிஷனுக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங்கான தொகுதியை கூட நீங்கள் கேட்டு வாங்க முடியாது. ஸோ மருத்துவர் களத்திலிருந்து ஒதுங்கி கொள்வது அவருக்கும் நல்லது, அவரது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.